பழனியில் மகேந்திரா நிறுவனத்தில் வாங்கிய சரக்கு வாகனத்தில் போதிய மைலேஜ் தராததால் வாகனத்தின் உரிமையாளர் ஷோரூமினை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள புளியம்பட்டி சின்னாரகவுண்டன் வலசு பகுதியில் எண்ணெய் விநியோக நிறுவனம் நடத்தி வருபவர் பிரசாந்த். இவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பழனி மகேந்திரா நிறுவனத்தில் சரக்கு வாகனமான மகேந்திரா வீரோ வாகனத்தை ஒன்பது லட்சம் மதிப்பில் வாங்கி இரண்டு லட்சம் மதிப்பில் கண்டெய்னர் பொருத்தப்பட்டு மாதத்தவணை பதினேழாயிரத்து அறுநூறு ரூபாய் கட்டி வருகிறார். இந்நிலையில் சரக்கு வாகனம் வாங்கியதிலிருந்தே டேஷ்போர்டு பிரச்சினை, ஸ்டேரிங் பிரச்சினை, ஜிபிஎஸ், ஏசியில் தண்ணீர் கசிவு பிரச்சினை என தொடர் புகாரை ஷோரூமில் தெரிவித்து அவ்வப்போது சரி செய்து கொடுத்து வந்தனர். இந்நிலையில் மேலும் கடந்த ஒரு மாதமாக வாகனத்தின் மைலேஜ் பிரச்சினை வந்துள்ளது. மகேந்திரா நிறுவனம் சார்பில் ஒரு லிட்டருக்கு பதினெட்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் என்ற விளம்பரத்தை நம்பி வாகனத்தை வாங்கியுள்ளார். ஆனால் ஒரு லிட்டர் டீசலுக்கு ஒன்பது கிலோமீட்டர் மட்டுமே மைலேஜ் தருவதால் தொடர்ந்து மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு வருவதாக கூறி வாகன உரிமையாளர் பிரசாந்த் ஷோரூமில் சரக்கு வாகனத்தை சரி செய்து கொடுக்காததை கண்டித்து நிறுவன அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் பார்த்தீங்கன்னா பிரசாந்துங்க. நான் வந்து மகிழ் ட்ரேடர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க. ஆயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட பிஸ்னஸ்க்கு நாங்கள் டெலிவரி ப்ரொஃபஷனுக்காக எடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா கம்பெனியில் மகேந்திரா வீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஹிக்கிள் எடுத்திருக்கானுங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா one point six ton passing இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள்ங்க. இவங்க கம்பெனியில் வந்து இவங்க கிளைம் பண்ணுற மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி நாலு வந்து இவங்க கம்பெனியில் விளம்பரத்தில் யூடியூபர்ஸ் எல்லாத்துலேயும் கூப்பிட்டு டிவிஸ் எல்லாம் ஆட் கிடையாதுங்க. ஒன்லி இன் யூடியூபர்ஸ் மட்டும் தான் ஆட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யூடியூப் ப்ரொஃபஷன்ஸை கூப்பிட்டு ஆட் கொடுத்து எல்லாம் பண்ணி ஆசை வார்த்தை கூறி இப்போ பதினெட்டு புள்ளி நாலு மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தாங்களுங்க. இப்போ இந்த வண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கிடைக்கக்கூடிய மைலேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துங்க ஒம்பது புள்ளி அஞ்சு வந்துச்சுங்க. ஒம்பது கிலோமீட்டர் மைலேஜ் வரக்கூடிய வண்டியை வந்து நம்மளால் கண்டிப்பாக ஓட்டி எதுவுமே பண்ண முடியாதுங்கண்ணா. வண்டி எடுத்து ஒரு மூணு மாதம் ஆச்சுங்க. அந்த வண்டி எடுத்த முதல் நாள் ரெஜிஸ்டர் பண்ணி என்கிட்ட வண்டியை கொண்டுட்டு வந்து விடும்போதே நான் சொல்கிறேன், டேஷ்போர்டு புடுங்கி இருக்குதுங்க. ஏசிலேருந்து உள்ள கேபின்குள்ளே தண்ணி. இது வந்து ஒரு ஏசி வெஹிக்கிள்ங்கண்ணா. என்கிட்ட வரக்கூடிய டிரைவர்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக போயிட்டு வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறதுக்காக டிரைவர்ஸ்க்காக தான் ஏசி வெஹிக்கிள் எடுக்கிறோம். ஏசிலேருந்து உள்ள கேபின்குள்ளே தண்ணி ஒழுகுதுங்க. அதே மாதிரி ஸ்டேரிங் கோணையாக இருக்குதுங்க. டேஷ்போர்டு பூரா தூக்கிட்டு வருதுங்க. இத்தனை இஷ்யூ இருந்துச்சுங்க. இது பின்னாடி அப்பல்சரிலாம் பிடுங்கி இருந்துச்சு. இதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கொண்டு சரி பண்ணி தர்றோம்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் இவங்களே இந்த சரி பண்ணுறதுக்கே வந்து ஐநூறு கிலோமீட்டர் மதுரைக்கும் பழனிக்கும் மதுரைக்கும் பழனிக்குமே ஓட்டி ஓட்டி சரி பண்ணாங்க. அந்த இஷ்யூ முடிச்சு கொடுத்தாங்க. ஸ்டேரிங் வந்து ரொம்ப பழைய கால ஆர்டினரி ஸ்டேரிங் ரொம்ப ஹார்டாக ராக் ஹார்டாக இருந்துச்சுங்க. அந்த ஸ்டேரிங்கை வந்து சரி பண்ணி தரேன்னா நீங்கள் சர்வீஸ்க்கு வாங்க பார்த்துக்கலாம், சர்வீஸ்க்கு வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லியே பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் வர வரைக்கும் எதுவுமே பண்ணலைங்க. பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் அந்த வண்டி ஸ்டேரிங்லாம் கழட்டி போட்டு இப்போ ஸ்டேரிங் ஃப்ரீயாக இருக்குது. இவங்க சொன்ன மைலேஜ் ஒம்பது பதினெட்டு புள்ளி நாலுங்க. எனக்கு கிடைச்ச மைலேஜ் ஒம்பது கிலோமீட்டர். இது நாங்கள் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பார்ப்பாங்க, யாராவது ட்ரைனிங் வருவாங்க, டெக்னீஷியன் வந்து டெய்லி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம அதுக்கு டீசல் அடிச்சு விடணும், நம்ம ஆயிரம் ரூபா கை காசு ரெண்டாயிரம் ரூபா எல்லாம் போட்டு டீசல் அடிச்சு இவங்க ஓட்டி பார்ப்பாங்க. ஓட்டி பாட்டு மைலேஜ் கம்மியாக தான் கிடைக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதுக்கான கன்க்ளூஷனே கிடைக்கவே கிடைக்காதுங்க. கன்க்ளூஷன் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. சர்வீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் கூடும்னாங்க. சர்வீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து பதினோரு கிலோமீட்டர் மைலேஜ் வருதுங்க. ஆனால் இதுவே அதர் இதை இதே சேம் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வெஹிக்கிள் எல்லாமே மார்க்கெட் லோடு ஓட்டுறவங்க, காய்கறி ஓட்டுறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பதினாலரை கிலோமீட்டர் இருக்கிற லீஸ்ட் மைலேஜுங்க. ஹையஸ்ட் பதினாறு கிலோமீட்டருங்க.
பதினாலரை கீழே யாருக்குமே கிடைக்கல. இப்போ நமக்கு கிடைக்கிற மைலேஜ் பதினோரு கிலோமீட்டருங்க. நமக்கு இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுனதுல மட்டும் எனக்கு வரக்கூடிய லாஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா இந்த வெஹிக்கிள் டீசலில் மட்டும் எனக்கு லாஸ் வருதுங்க. ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணோம்னா ஒரு சர்வீஸில் வந்து. இப்போ இருக்கக்கூடிய வெஹிக்கிளை இன்னைக்கு நம்ம கொண்டு வந்து டெய்லியும் கேட்க இவங்க என்ன சொல்றாங்கன்னா டெய்லி டெய்லி வந்து கொடுத்து போட்டு சார் சரி பண்ணி தருவோம், வண்டி ஓடினா மைலேஜ் வரும், ஓடினா வரும்னு சொல்றாங்க. மைலேஜே வர்றது இல்லைங்க. இப்போ நமக்கு இந்த வண்டி இன்னைக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்க போட்டு நம்ம கேட்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா ஷோரூம்ல வந்து இதை கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் யாருமே இந்த ரெஸ்பான்ஸ் மதியம் முடிச்சு யாருமே இல்லைங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணாம இவங்க ஒருத்தர் மட்டும் பேசிட்டு என்ன சொல்றாரு, சார் நீங்க மறைச்சு போட்டு ரகலை பண்றதுனால எதுவும் ஆக போறதில்லை அப்படிங்கிற. நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக தான் இந்த வெஹிக்கிள் இவ்வளவு நேரமா பீஸ்ஃபுல்லாக தான் பேசிட்டு இருக்கோம், பீஸ்ஃபுல்லாக கேட்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வேணா ரகலை பண்ணிக்கங்க, பண்ணி எதுவும் ஆக போறலைங்கிற ஒரு மோட்டிவ்ல சொல்றாங்க. இப்போ போலீஸ் கால் பண்றாங்க, எல்லா விஷயம் பண்றாங்க. இப்போ வரைக்கும் ப்ராப்பரான ஒரு இது எனக்கு தரவே இல்லைங்க. எந்த ஒரு இதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வரலைங்க. இந்த வெஹிக்கிளை ஓட்டினா தினம் தினம் நஷ்டம். இப்போ எதுக்காக இதை சொல்றோம்னா, இப்போ என்னை மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு வாடகைக்கு ஒரு டிரைவராக இருக்காருன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உழைச்சு ஒரு லட்சம் சேவ் பண்ணுவார். அந்த ஒரு லட்சத்தை டெபாசிட்டை கட்டி லோன் போட்டு வண்டி எடுத்தாருன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா டியூ வருங்க மாசம். இதுல மாசம் டீசல்லே இருபதாயிரம் நஷ்டம் வந்ததுன்னா அவர் எப்படி அவர் சமாளிப்பார்? ஒரு குடும்பமே முடிஞ்சு போயிருங்க. கஷ்டப்பட்டு மேலே வர நிறைய வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த வண்டி எடுத்தாங்கன்னா ரொம்ப ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவாங்க. இதுக்கு நீங்க தான் இப்போ மக்கள் மற்ற நான் ஏமாந்த மாதிரி வேற யாரும் ஏமாறக்கூடாது ஏமாறக்கூடாது மற்ற மக்களும் தெரிஞ்சுக்கிறங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்றாங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you. என் பேர் பிரசாந்துங்க. மகிழ் ட்ரேடர்ஸ்ங்கிற கம்பெனி வச்சிருக்கேன். சின்னார கவுண்டர் நலசு புளியம்பட்டியில் இருக்குங்க. நம்ம பழனி லொக்காலிட்டி தான் இருக்கோங்க. இந்த ஷோரூமில் தான் வெஹிக்கிள், பழனி ஷோரூம் தான் வெஹிக்கிள் எடுத்தோங்க.